இதுதான் மஞ்சள் பாரிஜாதம். என்ன மஞ்சள் பாரிஜாதம்னு வெள்ளை கலர் பூ காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. முதல்ல பூக்கும்போது இந்த மாதிரி வெள்ளை கலரில் தான் இருக்கும். அதுவும் வந்து சாயங்கால நேரத்தில் தான் பூக்கும். இதுக்கு முன்னாடி எனக்கு பூத்திருக்கு, ஒரு ஆறு ஏழு மணி போல் தான் பூத்திருக்கு. இப்போ வந்து இந்த மழை காலன்றனால ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்து இந்த பூ பூத்துருச்சு. எவ்வளோ பியூர் ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். ஆனால் மறுநாள் இந்த பூ பார்த்தீங்கன்னா அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிரும். இது செகண்ட் டே. அப்படியே கொஞ்சம் அப்படியே நிறம் மாறிடுச்சு பாருங்கள். அந்த வெள்ளை கலரே இல்லாமல் ஒரு லைட்டு ஒரு லெமன் கலருக்கு மாறிடுச்சு. இது வந்து மூணாவது நாள். அதை விட இன்னுமே கொஞ்சம் டார்க் கலரில் ஆயிருக்கு. பொதுவாக வந்து பாரிஜாத பூக்கள் வந்து ஒரே நாள் தான் இருக்கும், மறுநாள் உதிர்ந்துரும். ஆனால் இந்த மஞ்சள் பாரிஜாதம் வந்து ஒரு வாரம் வரைக்கும் இருக்குது. இது வந்து ஃபோர்த் டே. அதை விட இன்னும் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது பாருங்கள். லாஸ்ட் ஒன் காமிக்கிறது வந்து நல்ல கோல்டன் கலரில் மாறிடுச்சு. கோல்டன் கார்டனியான்னு கூட இதுக்கு ஒரு பேர் இருக்குது. பேருக்கு ஏற்ற மாதிரி அப்படி எவ்வளோ கோல்டன் கலரில் இருக்குது.